சரி மச்சான், நான் வந்து இப்போ பதுளை நல்லமலை தமிழ் வித்தியாலயத்தில் வந்திருக்கேன். நாங்கள் உடுப்பு கொடுக்கறதுக்கு. இப்போ வந்து அந்த பிள்ளையும் அவங்களோட தம்பி அம்மனா, தம்பி என்ன பேர் ஐயா?
ம். என் பேர் தனுஷிகா சகின்ஸ்.
சரி, இப்போ நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
இல்லை, இவர் இந்த ஸ்கூல் படிக்கிறார், நாங்கள் அந்த ஸ்கூல் படிக்கிறோம்.
அந்த மேமலை ஸ்கூலா?
இல்லை இல்லை, அங்கே மேமலையில்.
மேமலை மேமலை ஸ்கூல்னு மேமலை ஸ்கூல்.
இது வந்து மேமலை புதிய கட்டிடம்.
எப்படி உங்களோட படிப்பெல்லாம்?
நல்லா படிப்போம். இப்போ மண் சரிவுனால யாராலையும் படிக்க முடியாத கஷ்டத்தில் இருக்காங்க.
ஆ
மண் சரிவுனால புக்ஸ் எல்லாம் வீணாக போயிடுச்சு, படிக்க முடியாமல்.
ஆ
அங்கே ஸ்கூல் வந்து பின்பக்கம் ஃபுல்லாக இடிஞ்சு விழுந்துருச்சு.
ஆ
இப்போ அதனால ஸ்கூலுக்கெல்லாம் ஸ்கூல் டேட்டெல்லாம் தள்ளி போட்டுட்டாங்க.
ஆ
இப்போ அதனால படிப்பு வந்து கொஞ்சம் இதாயிருச்சு.
இதாகுதுண்ணே. இப்போ நீங்கள் எத்தனை ஆண்டு படிக்கிறது?
நான் ஏழாம் ஆண்டு படிக்கிறேன், தம்பி அஞ்சு படிக்கிறார்.
தம்பி அஞ்சு. கொலாசிப்புண்ணே, நல்லா படிக்க.
வந்து ரிசால்ட்ஸ் கிட்டத்தில் கூட ரிசால்ட்ஸ் வந்துச்சு
ஆ ஆறுக்கு
இவருக்கு வந்துட்டா அப்ப ஒரு பாஸ் என்ன?
இவருக்கு. ஓ
பாஸு எத்தனை?
நூற்றி நாற்பத்தேழு.
நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ கட் நூற்றி நாற்பத்தேழு.
ஏழு.
கட் அவுட் எத்தனை இப்போ?
நூற்றி நாற்பத்தி மூணு.
நூற்றி நூற்றி முப்பத்தி ரெண்டு.
நூற்றி முப்பத்தி ரெண்டு. வாழ்த்துக்கள். சின்ன ஒரு ஆளாக இருக்கா, ஏன் இப்படி? என்ன சாப்பாடு பிரச்சனையா?
இல்லை.
ஆ நல்லா படிச்சிருக்கா, பெஸ்ட் மாஸ்டர் அவருக்கு.
இல்லை.
ஆ இந்த இதில்
ம் ம் இங்கே மூணு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க இவரோட பேட்சில்.
இவர் தானே பெஸ்ட்டு.
ஓ, இவையும் பாஸ் என்ன?
ம், இவர் ஃபர்ஸ்ட்.
தங்கச்சியும் பாஸ் ஆகும் போல.
அப்போ நீங்களும் பாஸு.
ம், நான் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு.
நீங்கள் எத்தனை? இப்போ உங்களோட அம்மாக்கள் அங்கே?
அம்மா வந்து கொழும்புல இருக்காங்க, அப்பா இல்லை.
அப்பா அப்பா இல்லையே. அம்மா என்ன செய்கிறா கொழம்புல?
அம்மா கொழும்புல கவர்மெண்ட் ஜாப்.
Government job. அப்போ வாரேன்னு சொன்னால் எப்போ வருவா?
வர்ற இருபது வருவாங்க.
வருவா. வந்து எத்தனை நாள் இருக்கிற?
ஒரு ஒரு கிழமை இருப்பாங்க.
அப்போ நீங்கள் யாரோட இருக்கீங்க?
அம்மம்மா தாத்தாவோட இருக்கோம்.
அம்மம்மா தாத்தாவோட இருக்கீங்க. அவங்க நல்லா கவனிக்காங்களா?
நல்லா பார்த்துப்பாங்க.
நல்லா பார்த்துக்கோங்க. நல்ல திறமை இருக்கே, நல்லா படிப்பீல.
ம்,
போண்டா அப்போ ரெண்டு பேரும் பிழைச்சி பாசிக்கிறேன்னா நல்ல திறமை இருக்கேன்னு. இப்போ என்னையா தேவை?
இங்கே நல்ல வீடு, அப்புறம் நல்ல ஸ்கூல்
ஆ ஆ
அந்த மாதிரி.
அப்படிதான் என்ன பார்த்தீங்களா மச்சான், இவ்வளவு திறமை இருந்தும் ஆனால் இப்படியான இடத்துல உண்மையிலே நாங்கள் வரும்போதும் ஐயா இந்த இடத்துக்கு அப்படி உசிர் இல்லை, போய்த்து உசிர் அங்கட உசிர் கீழே இருந்து அப்படியே மேலே வரும் வரைக்கும் உசிர் பெய்யுது. உங்களை கண்ட ஒரு ஆங்களுக்கும் கொஞ்சம் மந்த மாதிரி சந்தோஷமா இருக்கு. ஏன்டா அப்படி இப்படி சின்ன பிள்ளைய லீக்கக்கூடாது, நான் ஏன் பயப்பட? என்ன
ம்,
பாத்தீங்கன்னா அப்படியே அங்காள பக்கம் பின்பக்கம் காட்டுங்க, அப்படியே அது மண் சரிவு.
பாருங்க மச்சான், மண் சரிவு அங்கால.
அந்த வீட்டில் இருக்க அந்த வீட்டில் இருக்க பாபாவும் பாஸ்.
ஆ அந்த வீட்டில் இருக்கேன்.
அந்த அந்த ஆரஞ்சு கலர் வீடு பாஸ்
இந்த மண் சரிவு பக்கத்து பாபாவும் பாஸா.
ஓ ஆஹா, அதுவும் அதுக்குள்ள இருக்கேன்.
அவங்க.
கிட்டத்தட்ட எத்தனை குடும்பம் இருக்கு அதுக்குள்ள?
இதுகளுக்கும் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு.
முப்பத்தஞ்சு முப்பத்தாறுக்குள்ள இருக்கேன்.
ம்
இப்போ உங்களோட படிப்பு செலவுகளுக்கு அம்மா தான் கஷ்டப்பட்டு காசு அனுப்புகிறா.
ஆ ம் ம் ஆமாம், தினமும் போவோம்.
டியூஷன்லாம் போகிறீங்களா? இஞ்சால டியூஷன் ஈக்க. ஆ இப்போ டியூஷனுக்கு அடிக்கடி போகிறீங்களே?
இப்போ மழைனால இந்த சிலிப் வந்தையிலேருந்து போகிறதில்ல.
போகிறலண்ணே.
அந்த மாதிரி.
அவங்களும் இங்கே வந்துட்டாங்க.
ஆஹா,
இப்போ நாங்கள் புக்ஸ் ரெண்டு மூணு எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு படிப்போம்.
படிக்கல. இதே மாதிரி உங்களை மாதிரி படிக்கக்கூடிய பிள்ளைகளும் இருக்கிறதுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க.
நிறையவே இருக்காங்க.
என்ன
நூற்றி ஐம்பத்தேழு மார்க்ஸ் எடுத்த அக்கா மாரும் உள்ளுக்கு இருக்காங்க.
அம்மாட கஷ்டம் விளங்குதானே? ஆ, அம்மா அங்கே பறிக்கா கொழும்புல காமன் கவர்மெண்ட் ஜாப்லண்ணே.
ம்.
என்ன ஜாப்பு கவர்மெண்ட்னு சொன்னா?
ரயில்வே ஹெட் ஆஃபீஸில்.
ஆ, ரயில்வே. ஆ, அந்த இதுலண்ணே.
மச்சான், இப்ப இந்த மலையகத்தில் இருக்கிற மக்கள், இந்த பிள்ளைகள் கஷ்டப்பட்டு படிச்சு இந்த மண் சரிவுக்குள்ள இருந்து ஸ்காலர்ஷிப்புக்கெல்லாம் போறாங்க, நல்லா படிக்கிறாங்க.
ம் ம்
ஆனா நம்மட பகுதிகளில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம்
கரையோரத்துல வாழக்கூடிய மக்கள் மட்டக்களப்புல. ஆனா ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிற பிள்ளைகள் கூட ஒழுங்கா படிக்குது இல்லை, விளையாட்டுத்தனம்.
படிக்கவே இல்லை, விளையாட்டு தானே.
உங்களுக்கெல்லாம் இது ஒரு உதாரணமா இருக்கணும். இந்த மண் சரிவுக்குள்ளேயும் பாடசாலையில வந்து தஞ்சம் பூந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட புக்ஸை கொண்டு வந்து படிக்குது.
ம் படிக்குது.
நம்மட பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மழை பெஞ்சா ஸ்கூலுக்கு போறல, கிளாஸுக்கு போறல, எல்லாம் வந்து ஒரு முன்னுதாரணம் எடுக்கணும். என்னம்மா
ம்.
இஞ்சர்மனா நான் உண்டு, நான் உனக்கு தங்கச்சி தம்பியா இருக்கட்டும், இல்லை மகள் மகனா இருக்கட்டும், சரியா? ஏன்டா உடம்பரப்பா சொல்கிறேன், இந்த போன் இருக்கல்வ யூஸ் பண்ணிடாது, கிடைக்காதுண்ணே.
ஃபோன் கிடைக்காது எங்களுக்கு. அம்மா பார்க்க விட மாட்டாங்க.
அதான் சரி, படிப்பு தான் தேவை. படிப்படு இங்கே நல்ல ஒரு இடத்துல போய் சேருவீர். இப்படியான இடத்துல உங்களுக்கு பயந்து பயந்து வாழ் வாழ்கிறோம் இல்லை இப்போ. அதே மாதிரி நம்ம படித்த ஒரு இடத்துக்கு வந்தோம்னு சொன்னால் வேறு இடத்துக்கு போய் இருப்பியல், நல்லா செட்டிலாக இருப்பியல். அது வரைக்கும் நீங்கள் நல்லா படிக்கணும்.
எனக்கும் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் கீழே இன்னும் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க.
இப்போ நாலு அப்போ ஆ நாலு,
ம். அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ். ம்.
எத்தனை மாட்டா அவங்க டேட் பண்ண
அவங்க கிரேட் ஒன்.
அது சரி. அப்போ என்ன உங்களுக்கு கிடைக்கிற தம்பியா தங்கச்சா?
ரெண்டு பேரும் ட்வின்ஸ்.
டூ இன்ச்சா? டூ இன்ச்ண்ணே. அது எங்கே பார்க்கல்?
பெட்ட பிள்ளைகள்
அவங்க கொஞ்சம் மேமலியில் இருக்காங்க, மாமா வீட்டில். மாமா கூப்பிட்டு போயிட்டாங்க பயந்து மலையில்.
ஆ, அப்படி ஒரு வாழ்க்கை வாழுது நம்ம மச்சான். அம்மாவும் அப்படி இருக்கக்குள்ள பிள்ளைகளையும் நல்லா இருக்கணுமே, நீங்கள் நல்லா இருக்கணும்.
ம்.
இப்படி தான் நிறைய இடத்தையும் வரும்.
அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க வீட்டில், எல்லாத்துக்கும் கஷ்டம்.
ஆ இப்போ அம்மா பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
அம்மா பார்த்தா அழுகுவாங்க.
அழுகுவாங்கண்ணே. யோசிக்கக்கூடாது. சரியா?
சரி.
படித்து மண்டு காட்டணும். நம்ம ஏதோ ஒரு வகை வகையால் நம்மளுக்கு அப்படி வரலன்னு சொன்னாலும் நம்ம அந்த படிப்பு தான் வேணும். அதை கல்வியை எடுத்தோம்னு சொன்னால் நம்மளோட கல்வியை பிடுங்க இயலாது, பிடுங்க இயலாது.
யாரும் பிடுங்க இயலாது.
சரியா? கல்வி தான் பெஸ்ட்டு. இதெல்லாம் இந்த அம்மாக்கள்லாம் மற்ற அம்மா தாத்தா அம்மாலாம் தையில பறிக்கிறாங்க, குழந்தை பறிக்கிற அந்த வேலைக்கெல்லாம் நம்ம இறங்கக்கூடாது.
ம்.
படிப்பு எடுக்கணும். சரியா? கையை அப்படி காட்டுறோன்ட்டு இல்லை, ஒரு அதிகாரத்தில் சொல்கிறேன். தெரியும்னா? ஆ,
படிக்கணும் சரியா?
ம்.
படிக்கணுமா?
ம்.
அஞ்சாம் ஆண்டு காலேஜ் பாஸ் பண்ணிக்கா, அக்கா அவன் பாஸ் பண்ணிக்கா, என்ன டூ இன்ச் இருக்கா அம்மனே, அவங்களையும் நம்ம ஊக்கப்படுத்தணும்.
ம். அவங்க இப்பவுமே சொல்கிறாங்க, எங்களை விட நல்ல மார்க்ஸ் எடுப்பாங்களாம்.
ஆ, நல்லா பேசுகிற ஐயா. இன்னும் இன்னும் திறமையில இருக்கா உங்களுக்கு? ஆ, வேறு திறமையில படிப்பு விஷயத்துலேயும் உயர்ந்து போகணும், சரியா?
ம் நல்லா ட்ராயிங் பண்ணுவேன்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த பகுதியிலிருந்து நிறைய பிள்ளைகள் படித்து கெம்பஸுக்கு நம்ம வந்தாரமலை கெம்பஸுக்கெல்லாம் வந்திருக்குது.
வந்திருக்க.
நிறைய பிள்ளைகள் வந்திருக்குது. நிறைய பிள்ளைகள் இதுக்குள்ள கெம்பஸுக்கெல்லாம் வந்திருக்குது.
ஆ
வந்தாரமலை கெம்பஸில் அப்படி படித்த பட்டதாரி மாணவர் நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற மாணவர்கள் கடும் கஷ்டத்துக்கு மத்தியில் படித்து முன்னேறி வராங்க.
ம்
அவங்களுக்கு இந்த அரசாங்கம் இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு, இந்த பட்டதாரி மாணவர்களுக்காவது ஒரு நிரந்தரமான வேலைகளை கொடுத்து அவங்களுக்கு ஒரு வீடு அது ஒரு சரியான இடத்துல கட்டி கொடுத்தா சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கு. அதான் சரியான இடத்துல ஸ்கூலும் அமையணும், வீடும் அமையணும். ஆனால் நாங்களும் வரும்போது சரி எப்படி தான் வாழ்கிறாங்கன்னு தான் நாங்களும் பயந்துருந்தோம். சரி பிரச்சனை இல்லை, என்ன செய்யுற, நம்ம ஒழுங்காக படித்தோம்னா சரியான இடத்த போய் சேருவோம். அதான் நம்மளோட லைஃப். அதை தான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டு சரியா மச்சான். பார்த்ததுல இதே மாதிரி தான் பிள்ளைகள் எந்த எந்த இதில் இருந்தாலும் படிப்பு தான் மச்சான் வேணும். அதான் முக்கியமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஓகே
Thank you.
சரியா பட்டுமா?
Thank you.
நன்றி.
ஆ.